Hi friends and families, welcome to Manchatti Food. நம்ம மண்சட்டி ஃபுட்டில் giveaway announcement பண்ணியிருந்தோம். அதில் வந்து நம்மளுக்கு ஒரு சில கமெண்ட்ஸ் தான் வந்துருந்துச்சு. ஏன்னா நம்ம சேனல் இன்னும் ரீச் ஆகாதனால ஒரு சில மெம்பர்ஸ் தான் தெரிஞ்சுச்சு. அதில் கமெண்ட் பண்ணுறது வந்து பெஸ்ட்டு கமெண்ட்டாக மூணு கமெண்ட் செலக்ட் பண்ணியிருக்கோம். அந்த மூணு கமெண்ட்ல வந்து நம்ம கிவ்அவே கொடுத்துடலாம். அந்த இந்த கிவ்அவே வந்து நான் வந்து டூ டேஸ்க்கு முன்னாடி பேக் பண்ணுறேன். இது கரெக்டாக சென்ட் ஆகிற டேஸ் வந்து நியூ இயர் டேஸாக இருக்கும். நியூ இயரில் புதுசாக நம்ம சேனல்லேருந்து கொடுத்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் தான் இந்த கிவ்அவே பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது போக நம்ம ஓட் பண்ணியிருந்தோம். அதில் எல்லாமே மோஸ்ட்லி ஸ்கூல் திங்ஸ் கொடுங்க, அதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஓட் வந்துருந்துச்சு. நம்ம அந்த ஓட்டில் வந்து கிராஃப்ட் திங்ஸும் கேட்டிருந்தோம். ஆனால் ஸ்கூல் திங்ஸ் தான் எல்லோரும் முன்னுரிமை கொடுத்தாங்க. அது போக நம்ம சேனலில் வந்து மூணு கமெண்ட் வந்து நல்லா பெஸ்ட்டாக வந்துருந்துச்சு. நம்ம சேனலை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஒன்று வந்து கோபி மியூசிக் சேனல்லேருந்து நம்ம சேனல்லேருந்து ஒரு நல்ல ஒரு கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. அது போக உங்கள் ஸ்நேகிதி அந்த சேனல்லேருந்தும் நல்ல ஒரு கமெண்ட், ஒரு பாசிட்டிவான கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மூணாவது ஜஹானாஸ் குக்கிங்லேருந்தும் நல்ல லைக் நல்ல கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. அது ரொம்ப என்கரேஜாக இருந்துச்சு. மூணு பேர்த்துக்கும் ரொம்ப நன்றி. அது போக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய மெம்பர்ஸ் இந்த சேனலை பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணிடுங்க மறந்துடாமல். வேறு எப்படிலாம் வீடியோ போடலாம், வீடியோவில் என்னென்ன இருக்குது எல்லாமே தெளிவாக கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து கிவ்அவே வைக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிற கமெண்ட்லாம் அடுத்தடுத்து கிவ்அவே நடத்தலாமா வேணாமான்னு முடிவெடுக்கணும். ஓகே, எல்லாருக்கும் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அது போக இந்த புத்தாண்டை முன்னிட்டு நம்ம சேனல் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச்சும் பண்ணிருச்சு. ரெண்டாவது நம்ம மண்சட்டியில் உள்ள எல்லா சப்ஸ்கிரைபரும் எல்லாருமே கமெண்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்குறோம். நீங்கள் கமெண்ட் பண்ணுறது தான் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால சேனலை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணிடுங்க, லைக் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஓகே, ரெண்டாவது இந்த மாதிரி ஸ்கூல் திங்ஸ் கொடுத்தது எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye.